பிரபல சமையல் கலைஞரும் நடிகருமான madampatti rangaraj தனக்கு இரண்டாவதாக திருமணமாகியுள்ளதை அறிவித்த விதம் பேசுபொருளாகியுள்ளது. அது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
madampatti rangaraj பிரபல சமையல் துறை நிபுணர் ஆவார். தமிழ் திரையுலகில் நடக்கும் பிரபலங்களில் திருமண நிகழ்ச்சிகளுக்கு கேட்டரிங் சேவையை செய்வது மாதம்பட்டி ரங்கராஜின் நிறுவனம்தான். அது மட்டுமல்லாமல் தமிழ் திரைப்பட உலகில் வளர்ந்து வரும் நடிகராகவும் இருக்கிறார். அவருடைய முதல் படம் மெஹந்தி சர்க்கஸ். ஆனால் அவரை மக்கள் அதிகமாக அறிந்தது Cook with Comali நிகழ்ச்சியின் மூலமாகத்தான். இந்த நிகழ்ச்சியின் ஐந்தாவது சீசனில் வெங்கடேஷ் பட்டின் இடத்தை மாற்றி அவர் நீதிபதியாக இணைந்தார். தற்போது ஆறாவது சீசனிலும் அவர் நடுவராக பணியாற்றுகிறார். இந்த நிலையில் madampatti rangaraj நேற்று முன்தினம் இரண்டாவது திருமணத்தை செய்து கொண்டுள்ளார். அவரது திருமண புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகியது. ஃபேஷன் டிசைனரான ஜாய் கிறிசில்டாவை திருமணம் செய்து கொண்டது புகைப்படங்கள் மூலம் தெரிகிறது. மாதம்பட்டி ரங்கராஜின் முதல் மனைவி பெயர் ஸ்ருதி. கடந்த சில காலமாகவே madampatti rangaraj தனது மனைவியிடமிருந்து பிரிய போவதாகவும் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா என்பவரை காதலித்து வருவதாகவும் கிசுகிசுக்கப்பட்டது. ஜாய் கிறிசில்டாவும் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் காதலர் தினத்தை மாதம்பட்டி ரங்கராஜுடன் கொண்டாடினேன் என குறிப்பிட்டு பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அது மட்டும் இன்றி அவர் தனக்கு பூ வாங்கி தந்ததாக கூறிய ஜாய் கிறிசில்டா தனது பெயர் joy rangaraj என எழுதிய புகைப்படத்தை பகிர்ந்திருந்தார். இப்படி ஜாய் கிறிசில்டா பதிவுகள் போட்டு வந்ததால் அவரும் ரங்கராஜும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என தகவல்கள் பரவின. ஆனால் இருவரும் இது குறித்து எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடாமல் இருந்தனர். இந்த நிலையில் இந்த புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. மேலும் அவரது புதிய மனைவி கிறிசில்டா ஆறு மாதம் கர்ப்பமாக இருக்கிறார் என்ற செய்தியை madampatti rangaraj வெளியிட்டுள்ளார். இது நெட்டிசன்களின் மத்தியில் பேசுபொருளாக மாறியுள்ளது. நேற்றுமுன்தினம் திருமணம், மறுநாள் ஆறு மாத கர்ப்பம் என கமெண்ட் செய்து வருகின்றனர்.